தெய்வமே முதன்மை தெய்வம். ஓம் ஸ்ரீ கருணாம்பிகா சமேத ஸ்ரீ தண்டீஸ்வரரே போற்றி. ஜோதிடம் என மகா அற்புத கலையை கற்றுத்தந்த அனைத்து மானசீக குருமார்களுக்கும் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு 29 மார்ச் 2025 சனி பகவான் கும்பராசிலேருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. ஜோதிடத்தோட அடிப்படை தெரிஞ்சவங்களுக்கு, ஆர்வலர்கள், அடிப்படை தெரியலனாலும் ஆர்வலர்கள், ஜோதிடம் அப்படின்ற ஒரு விஷயத்து மேலே நம்பிக்கை இருக்கிற எல்லாருக்குமே ரொம்பவும் ஆர்வத்தையும் கேள்விகளையும் குழப்பங்களையும் தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா அது வந்து sanipeyarchi. சனி பகவான் அந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்து அதிபதியாக வேணாலும் இருக்கட்டும், அவர் எந்த மாதிரியான கிரகமாக வேணாலும் இருக்கட்டும், இருந்தாலும் sanipeyarchiன்றது ஒரு பயத்தையும் ஒரு கேள்வியையும் ஒரு குழப்பத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். இதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா சுக்கிர லக்ன ராசிகளுக்கு வந்து அவர் வந்து நற்பலன்களை தருவார், அதனால வந்து sanipeyarchi வந்து நல்லா தான் இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் கொண்ட நபர்களும் இருக்காங்க. குரு அணி லக்ன ராசிகளுக்கு வந்து கெடுபலன்களை தான் தருவார், அவரோட பெயர்ச்சி வந்து எப்பயுமே வந்து அதுக்கு பாதிப்பை தான் தரும் அப்படின்ற எண்ண ஓட்டங்கள் இருக்கும் நபர்களும் இருக்காங்க. நம்ம வந்து இந்த குறிப்பிட்ட பதிவுல என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, சனி பகவானோட பெயர்ச்சி அப்படின்றது தனிப்பட்ட ஜாதகருக்கு எந்த விதத்துல பலன் செய்யும்னா, ஒரு பாவகத்தோட சனி பகவான் தொடர்பு கொள்றப்ப அந்த பாவகம் சம்பந்தப்பட்ட அனுபவங்களையும் ஒரு நல்ல ஒரு சிந்தனை எண்ணங்களையும் அந்த ஜாதகருக்கு கண்டிப்பா அந்த குறிப்பிட்ட காலகட்டத்துல அவர் பயிற்சி ஆகக்கூடிய காலகட்டத்துல கொடுத்துருவாரு அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சனி பெயர்ச்சியில கடந்து வந்த நபர்களுக்கு இது நல்லாவே தெரியும். அஷ்டம சனி வந்துருச்சு அப்படின்றனால அசிங்கம் அவமானங்கள்லாம் கொடுத்துருவாரு ஜாதகருக்கு அப்படின்ற பொதுவான எண்ணம் வந்து இருந்தாலும், அதே நேரத்துல ஜாதகருக்கு புரிதலை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களையும் அவர் தவிர்க்க எந்த விதத்திலையும் வந்து அவர் தவிர்க்கவே மாட்டார். சனி பகவானோட பயிற்சிகளை நம்ம கவனிக்க வேண்டியது இந்த விஷயமும் உண்டு. குறிப்பா சனி பகவான் 12ஆம் இடம் ராசி, ஒன்னாம் பாவகம், ரெண்டாம் பாவகம், இந்த 3 பாவங்கள் வந்து ஏழரை சனியாகவும் ராசிக்கு 8ஆம் இடத்துல வரப்ப அஷ்டம சனியாகவும் வர்றாங்க. இந்த ரெண்டு விஷயங்களை நம்ம பார்க்கறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, மற்ற எந்த பாவகத்தையுமே நம்ம வந்து கவனிக்கவே மாட்டோம். இந்த பாவங்களை மட்டும் நம்ம கவனிக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, இது ஜாதகதாரருடையும் ஜாதகருக்கு மிகவும் அத்தியாவசியமான தேவைகளை குறிக்கக்கூடிய பாவங்களோடையும் தொடர்பு கொள்றப்ப அந்த பாவகங்கள் சம்பந்தப்பட்ட கசப்பான அனுபவங்களையும் இல்லை கத்துக்க வேண்டிய விஷயங்களையும் நேரடியாவே எந்த விதமான ஒரு ஒரு சுலபமாவோ இல்லாம கத்துத்தரதுனால இந்த குறிப்பிட்ட சனி பெயர்ச்சிகள் வந்து மிகவும் கவனிக்கக்கூடியதாகவும் பயம் ஏற்படுத்துறதாகவும் இருக்குது. அதுக்கு தனிப்பட்ட ரீதியில் ஜாதகரோட மனநிலை மட்டுமே காரணமே தவிர மற்ற யாருமே அதுக்கு வந்து காரணமே கிடையாது. ஏன்னா இந்த குறிப்பிட்ட பாவங்கள் இருக்கிறப்பதான் சனி பகவான் நேரடியாவே ஜாதகருக்கு மிகவும் அத்தியாவசியமான விஷயங்களோட தொடர்பு கொள்வார்.
முதல் விஷயம். ரெண்டாவது, சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்குமே நம்ம பார்க்கறது சனி பகவான் இந்த ராசியிலேருந்து இந்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு, அவர் உங்க ராசியோட இந்த விதத்துல தொடர்பு வராரு அப்படின்னு அதை மட்டுமே நம்ம பொதுவான பலன்கள் வீடியோல நம்ம பார்க்குறோம். கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கோச்சார கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுறதை நம்ம எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு உங்களோட ஜனனகால ஜாதகத்துல கோச்சார கிரகங்கள் பெயர்ச்சி ஆகக்கூடி வர வேண்டிய அதே நாள் டயத்துல ஜனனகால ஜாதகத்துல அந்த ராசியில எந்தெந்த கிரகங்கள் இருக்கு, அந்த கிரகங்கள் உங்க தனிப்பட்ட ஜாதகத்துக்கு எந்த ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள், அந்த ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்களோட சனி பகவான் வந்து நட்பு கிரகமா வராரா பகை கிரகமா வராரா, அதுல பலவீனமா இருக்க கிரகம் எது, பலமா இருக்கிற கிரகம் எது, இந்த விஷயங்களையும் நம்ம பார்க்கணும். இது வந்து ரெண்டாவது விஷயம். மூணாவதா நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, சனி பகவான் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சியா வராரு, கோச்சார கிரக பயிற்சியில வராரு, ஜனனகால ஜாதகத்தையும் நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறமேட்டு ஜனனகால ஜாதகப்படி என்ன ஆதிபத்திய பெற்ற கிரகத்தோட தசாபுத்தி போகுது, அந்த கிரகத்துக்கும் சனி பகவானுக்குமான தொடர்பு எப்படி இருக்கு, இந்த மூணு விஷயங்களையும் கனெக்ட் பண்றதுனால மட்டும்தான் உங்களுக்கு சரியான sanipeyarchi பலன்களை நம்ம சொல்ல முடியும். உங்களுக்கு அதே நேரத்துல சரியான சனி பெயர்ச்சியால கிடைக்கக்கூடிய நற்பலன்களும் நற்பலன்கள் இல்லாத விஷயங்களையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். இது விட்டுட்டு நம்ம பொதுவான பலனா எடுத்தா அந்த சனி பகவானால நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது அனுபவங்களும் அந்த உறவு சம்பந்தப்பட்ட இல்ல உறவு இல்லாத ஒரு விஷயங்கள், தொழிலோ இல்ல கடனோ, இந்த மாதிரியான பணம் சம்பந்தப்பட்ட, குடும்பம் சம்பந்தப்பட்ட இது மாதிரியான விஷயங்களை நமக்கு ஒரு அனுபவங்கள் மட்டுமே அவர் வந்து கொடுப்பாரு அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த குறிப்பிட்ட சனி பகவானோட sanipeyarchi காலங்களில் நம்ம கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவரு கத்துக் கொடுக்கறதுல எந்த விதத்திலையும் நிறுத்த மாட்டாரு, தடுக்க மாட்டாரு, தயங்கவே மாட்டாரு. நம்ம அதுக்கு நம்மளோட தகுதியையும் தரத்தையும் எந்த மாதிரி நம்ம தயாரா வச்சிருக்கோன்றதுலதான் மாற்று கருத்து இருக்கு. இப்போ நீங்க sanipeyarchi ஆகுறப்ப நீங்க உங்களை நீங்களே தயார்படுத்திக்கிட்டு ஓட ரெடி ஆயிட்டீங்கன்னா உங்க கூட நடந்து வர்றதுக்கு அவர் தாராளமா ரெடி ஆயிடுவாரு. நீங்க ஓட ரெடி ஆகல அப்படின்னா அவர் நீங்க உட்கார்ந்துருக்கீங்கன்னா அவர் உங்களை படுக்க வச்சு உங்களுக்கு நான் எந்திரிக்கணுன்ற எண்ணத்தையே தராம உங்களோட நிலையை வந்து அதே நிலையை, உங்களோட வாழ்வின் தரத்தை அதே நிலையிலே வச்சிருப்பாரு. நீங்க ஓட தயாராயிட்டீங்க, ஓடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களோட வாழ்க்கைக்கு அடுத்த படிய அவரு தாராளமா சிறப்பான வழியில அமைச்சு தரதுல எந்த தயக்கமும் காட்டவே மாட்டாரு. இதுதான் சனி பகவானோட ஒரு மேன்மையான ஒரு தன்மை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த விஷயங்கள் இருக்கிறப்ப சனி பெயர்ச்சியை பத்தின ஒரு பயமோ இல்ல ஒரு குழப்பம் இந்த மாதிரியான ஒரு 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 சிந்தனைகள் நம்ம எடுத்துக்க வேண்டிய தேவை கிடையாது.
ஒரு ராசி கட்டத்துக்கு வந்து சனி பகவான் வராரு, பெயர்ச்சி ஆகுறாரு அப்படின்றப்ப அது நற்பலன்களை தான் செய்யும் அப்படின்றதே நம்ம எடுத்துக்க வேண்டிய தேவை கிடையாது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா சனி பகவான் இந்த ராசியில எந்த மாதிரியான பயிற்சி எடுத்தாலும் அவரோட காரகத்துவமான தொழில நம்ம கவனம் வைக்கிறப்ப அவர் ஆக சிறந்த விஷயங்களை செய்யறதுல குறைவு காட்டுறதே கிடையாது. இந்த குறிப்பிட்ட 2025 பொறுத்த வரைக்குமே துலாம் ராசிக்கு வந்து சனி பெயர்ச்சி நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் துலாம் ராசிக்குமே சனி பெயர்ச்சினால சின்ன சின்ன கடன்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து நம்ம வந்து மாற்று கருத்தே கிடையாது அப்படின்றத நம்ம வந்து இந்த பதிவின் மூலமா நம்ம தெரியப்படுத்திக்கிறோம். மேற்கொண்டு இதே மாதிரியே மற்ற ராசிகளுக்குமே சனி பெயர்ச்சி பலன்கள் சம்பந்தப்பட்ட பதிவுகளை நம்ம வந்து வீடியோக்களாக வெளியிடலாம். RG Astro வியூவர்ஸுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.